கலாம் உங்கள் வீட்டில் எது வட்டிக்கு வாங்கியிருந்தாரா? கைதட்டலாம். உலகத்திலே இந்த தமிழனுக்காக பேர் சேர்த்த எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் உலக நாட்டுக்கே ஒரே ஒரு தமிழன் பயங்காட்டினார் யாருன்னா அவர் தான் அப்துல் கலாம் ஐயா. இன்னைக்கு நம்மெல்லாம் நிம்மதியாக ஊருக்குள்ளே வேலை பார்த்துட்டு குடும்பத்தை காப்பாற்ற. அடே லைட்டு எவன்டாவன் லைட்டை எங்கே அடிக்கிறடா? வெதரில் அடிக்கிறான்டா அவன். இது என்ன ரெட் லைட் ஏரியாவாடா? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா பாட்டை போடும்போதே ரெட் லைட் அடிக்கிறாங்களே. அப்துல் கலாம் ஐயா மட்டும் இந்த கொசூருக்கு வந்து இந்த மேடையில் பேசியிருந்தாருன்னா அவர் சாப்பிட்டாதான் பேசுவார். அன்புக்குரிய என் மாணவ செல்வங்களே, நீங்கள் அத்தனை பேருமே படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். செலுத்தி இடியப்பம் தான் அவர் அப்படியே போய் கொசூர் கிராமத்தை எழுதி வச்சு செத்துருவார். இடியப்பம் பருத்தி பால் ஏங்கன்னு இருப்பாங்க. அதனால தான் முன்னாடியே செத்துட்டார். அவர் ஜாகும் போதெல்லாம் கணேசி போல கண்டுபிடிக்கலை, அப்பயே போட்டாங்க. புளிப்பை கண்டுபிடிக்கல. என்னடா ஏன் டொங்கா சாடுறவன்? அப்துல் கலாம் ஐயா நிறைய பேட்டியில் கேட்டார், நாட்டுக்காக எவ்வளையோ விண்கலத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிய, ஏன் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறல, ஏன் கல்யாணம் பண்ணலை? அவர் சொன்னார், அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை. இப்போ பதினஞ்சு வடிக்கிறவன் அவங்க அப்பா தொடைய சுரண்டுறேன். அப்பா சீக்கிரம் ஒரு கப்ளிங்க ரெடி பண்ணுப்பா, கொஞ்சம் முணு முணுன்னு இருக்கு, தமிழ் செக்ஸ் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கேன்ப்பா. ம் அவங்க அப்பா அவனை சுரண்டுறார், ஒரு சித்தியை ரெடி பண்ணுப்பா, நோத்தா வெள்ளி செவ்வாய் விரதம் இருக்கா, என்னையால் கப்ளிங் ஒன்றும் பண்ண முடியல. ஏழை இடியப்பம் அதே அவங்க இழுத்துட்டு போயிடறாங்க, அவங்க நல்லா இருக்கணும். கடைசியில் மாட்டிக்கிட்டு சாகிறது நான் தான். இடியப்பம் முட்டேன். என் தம்பி வரும்போது கூட பாண்டாவை சந்திச்சேன். அவன் வணக்கண்டா உள்ள கொடூரமா கொசூரு நாடக பயலுகடா அப்படின்னு பேசினேன். வாடை அடிச்சிச்சு, நான் வெட்டி எறிஞ்சிட்டேன் வடக்கு வடக்கு. காதல் என்பது என்ன? பெத்த தாய் தகப்பனிடம் உண்மையாக அன்பு செலுத்தக்கூடிய பிள்ளைகள் வைத்திருப்பது ஒரு விதமான காதல். காதல் என்பது அதான். இன்னைக்கு பூரா காலேஜ் போகிறவங்களாம் அவன் சும்மா கிடையாது, போனவனே இடம் பிடிச்சிக்கிறேன். அந்த எத்து பல்லு ஏன் ஆள் அப்படியா, அந்த கண்ணங்கரைன்னு குண்டா இருக்க வர அரட்டன்னு அது ஏன் ஆள். ஆள் ஆளுக்கு ஆளை பிடிச்சிக்கிறாங்க. ஆளை பிடிச்சிக்கிட்டு ஃபோன் பண்ணுறாங்கடா, அடாடாடா நல்லா இருப்பேடா. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு. அந்த பிள்ளைய பாடா படுத்துவேன். உன் உதட்டில் நான் வந்து சுவைவேன்டுவேன், உதட்ட சோவேன், பாவாடையத்தையும் பொத்திட்டு படுப்பேன், உன் ஜட்டியில் டெய்லி குலக்கட்டா வைப்போம்ட்டுவேன்.
ஒரு மணி நேரம் ஒருத்தன் பேசினேன் பஸ்ஸில் ஏறி, ஹலோ சொல்கிறா ம் சொல்கிறா சொல்கிறான்னு பார்த்தா அந்த பிள்ளைக்கு சுவிட்சா இருந்திருக்கு, முண்டை சும்மாவே சொல்கிறா சொல்கிறான்னு இருக்கேன். காதல் காதல் இளைய சமுதாயமே ஒன்று சொல்கிறேன், எந்த பிள்ளை பிடிக்குதோ அந்த பிள்ளைய சீக்கிரம் லவ் பண்ணு, பெத்ததாயது எப்ப சமூகத்தோடு கல்யாணம் பண்ணிக்க. நீனா ஏங்க மைத்த புடுங்க இல்லைன்னா சாதக நோட்டை தூக்கிட்டு போய் புரோக்கரை பார்ப்போம்னா ஐம்பத்தேழு வயசானாலும் உனக்கு கல்யாணம் ஆகாது. பொண்ணு கிடைக்கல, பூரா மண்டையெல்லாம் வெந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், கரூர் பஸ் ஸ்டாண்டில். என்னங்க நம்ம ஊர் பக்கம் எதுவும் பொண்ணு கிடைக்குமா? அஞ்சு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லங்க, ட்ரில்லு போட்டுக்கிறேங்க. ரெண்டு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லங்க. என்னால் முத மாதிரி மண்டி ஓட முடியலை. மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு செருப்படுத்து நூறு அடி அடிச்சிருக்கேன். ஆம்பளையா பிறப்பேன், ஓசுலேயே அடிச்சிருக்கேன். நீ கேட்பியாடா? இந்த டாட்டாஜியில் இருக்க என் தம்பிகளா, அந்த வண்டி கொஞ்ச நேரத்தில் எத்தனை பலகையை உடைக்கிறாங்களோ. டாட்டாஜி போன்ற சின்ன வாகனத்தில் ஓட்டுநர்களை பயணிகளை குறைச்சி ஏற்று. டாட்டாஜியில் இருபது பேர் ஏறினாலே இடம் இருக்காது, இரநூத்தம்பது பேர் ஏறுறேன். ஒருத்தன் காலில் ஒருத்தன் ஏறிக்கிட்டு பூரா மண்டையை மட்டும் நீட்டிக்கிறேன். அப்படி பைக்கில் ஏழு பேர் ஓரானடா, பைக்கில் ஏழு பேர் ஓடுறேன். ஒருத்தன் ஹான்பாரில் உட்காடுறேன், ஒருத்தன் முன்னாடி டூம்பில் உட்கார, ரெண்டு பேரும் வீலை பிடிச்சிட்டே ஓடியாடுறாங்க. சேஜிப்பில் வந்து நீ உட்காந்து மைத்தை பிடுங்கு, சேஜிப்பில் எதுக்குலாம் உட்கார்ற? அதே மாதிரி காவல்துறை அதிகாரி ஐயா இங்கே இருக்காங்க. உலகத்திலே ரெண்டாவது இடம்னா அவர் நொந்து போனார். இம்புட்டு கூட்டத்தில் தூட்டிக்கு வந்துட்டோம். ஐயா நான் பார்த்துக்கிறேன் ஐயா. உலக நாட்டிலே ரெண்டாவது இடம் எந்த துறை என்றால் தமிழகத்தினுடைய காவல்துறை. எனக்கும் காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கும் ரொம்ப நட்பு உண்டு. நான் அன்பாலயம் எம்கேஆர் அன்பாலயம் ஒரு ஆதரவற்ற இல்லம் வச்சுருக்கேன். அங்கே அத்தனை மக்கள் இருக்காங்க, குழந்தைகள்லாம் நிறையா வளர்க்குறேன், அது வேற விஷயம். ஆனால் போன வருஷம் என்னுடைய ரெண்டு ஏக்கர் நிலத்தில் ஒரு நாலு வீடு கட்டி நாலு குடும்பத்துக்காக கொடுத்தேன். அந்த வீட்டுக்கு அதிக உதவி செய்ததே காவல்துறை அதிகாரி ஐயா தான். நிறையா செய்திருக்கிறார். இந்த ஐயா வந்து உட்கார்ந்துருக்கார். இப்போ அவருக்கு ஒரு குணம், ஐயா இப்போ மறைக்கலாம் ஐயா லைசன்ஸுக்கெல்லாம், லைசன்ஸ் ஹெல்மெட்டுக்கு மறைச்சோம்னா ஒரு மூணு லட்சத்தை கைப்பற்றிடலாம். என் அண்ணன் தம்பிலாம் பார்க்குறா, இவன் நாடகம் பார்க்க வந்ததுக்கு போட்டு விட்றேன். ஆனால் இருட்டுக்குள்ளே போலீஸ்கார பிடிக்கவே முடியாது. இப்படி மறைச்சா கருவில் விழுந்து போயிடுவேன், சட்டா சடன்னு போயிடுவேன். ஆனால் காவல்துறை ஐயா மற மறைக்கிறதுக்கு முன்னாடி நம்மால் போகும்போதே ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். அந்த கொசூர் அந்த வேகத்தடைக்கிட்ட போலீஸ் நிற்பாங்க. நம்ம ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸும் முடிஞ்சு போச்சு, எப்படி சமாளிப்புறது? சரி நம்ம ஆத்தாவை கொல்லுவோம், போயிடுவேன். காவல்துறை மதிப்பார். மறிச்சவனே லைசன்ஸ் எங்கே, ஆர்ஜிபி எங்கடா, ஹெல்மெட் எங்கே, ஏன் மூணு பேர் வந்த? இறங்குனவனே கையிலே அவுத்து நடிப்பேன் பாரு. சார் எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு எல்லாமே தெரியல சார். வயிற்றுக்குள்ளே இந்த தட்டி கட்டி சார். அவர் நான் என்ன ஆப்ரேஷன் பண்ணி விடுவாடா? என் பொண்டாட்டி வேற ஓடி போயிட்டா சார். டே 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 போடா போடா. முதல்ல இறக்கப்படுவாங்க. எவ்வளோடா வச்சுருக்க? ஃபைன் இரநூறுவா. ஏன் சார் கொத்தனார் வேலையில் பார்த்தா அவன் சம்பளம் கொடுக்கல சார். மேஸ்திரி ஓடிட்டா சார். எவ்வளோ வச்சுருக்க? சட்டிக்குள்ளே எழுபது ரூபா வச்சுருக்கேன் சார். கேட்டியா? பாவம், நாளை போனால் கரெக்டாக வரணும்டா. அவங்க மனிதர்கள் தானே, இறக்கப்பட்டு அனுப்பி விட்ருவாங்க. இப்போ செத்தான்டா. நீ லைசன்ஸ் இல்லாமல் போ, டயரே இல்லாமல் கூட வண்டியை ஓட்டிகிட்டு போ, தொலைஞ்சா. அதுலேயும் பயல்கள்லாம் போலீஸ்காரில் பார்த்தா கிள்ளிக்கிற மாதிரி. ஏட்டியா அப்படியா? ஏட்டியா அவனுக்கு ஒரு பாஞ்சாயிரம் போட்டு விடுங்க. டிஎன் நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு பதினஞ்சாயிரம் கிரிச். அவர் உடனே, ஏய் மச்சான் பாத்தியா போலீஸ்காரர் இருக்கும்போது எப்படி டேர்ன் பண்ணேன், வண்டியை வைக்கும்போது செத்தேன். வண்டியை வைக்கும்போது ஒன்னே லட்சம் ப்ரோ, தொட்ட வீடு அப்படியே அல்ல பார்க்குறீங்களா? நம்ம வண்டி மாதிரி சாதாரண கிடையாது ப்ரோ, இந்த மாடல் எங்கேயுமே கிடைக்காது. சரின்னு ஒன்னே லட்சம் கொடுத்துருவேன், வாங்குறேன். ஃபைனு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க, மூணே கால் லட்சம் இருக்கும் ப்ரோ. மூணே கால் லட்சம் பயிர். அப்படியா? ஒரு கால் லிட்டரு மண்ணெண்ணெய் வாங்க, ஊற்றுவேன், வண்டியை பொருத்தி விட்டுருவேன், திக்கு திக்குன்னு எரியும். வெற்றி வேலு முருகனுக்கு அரோகரா. ஃபைனு கட்ட முடியல முருகா அரோகரா போயிருந்தா அவ்வளோதான். அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆன ஆள்லாம் இருக்கீங்களா? இருக்கீங்களா? அவன் கல்யாணம் ஆகலை, அவன் தூக்குறேன் பாரு, மூணாவதே படிப்பேன் தம்பி கொஞ்சம் அந்துவோங்க. அவர் உடனே இப்படி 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 என்ன புதுசாக கல்யாணம் ஆன ஆளுக எப்படின்னு நான் சொல்கிறேன், எல்லாரும் கண்டுபிடிச்சு போடலாம். அதை லவ்வரை ஏற்றினான்னா மாசுக்கு போட்டிருப்பேன், அது லவ்வர்னு கண்டுபிடிச்சி போடலாம். இந்த புதுசாக கல்யாணம் ஆனவன் புருஷன் நல்லா உட்காந்துருப்பாரு, அவனை அப்படியே அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிறான். அவன் சொல்லுவேன், ஏய் இங்கனே போட்டு அடிச்சிருவேன் அப்புறம் ஒரு மாதிரியா மூடாதிரி எழுறியும், நான் உங்கள் வெதரையெல்லாம் பிடிப்பா. அவன் தொடையெல்லாம் தடவும் போது பத்தில் தான் போவேன், தொடையை தடவும் போது நூறில் போய் கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் நூற்றி எட்டில் போவாங்க. டாக்டர் கேட்பார், எப்படி இந்த விபத்து நடந்துச்சு? இல்லை சார், முத ஆக்சிலேட்டரில் இங்கே தான் கை வச்சுருந்தான், அப்புறம் அப்படியே செகண்ட் கீரில் வந்துட்டான், அப்படியே நான் டாப் கீர் போட்டேன், கொஞ்ச நேரத்தில் நீர்மலைக்கு வந்துட்டாங்க சார். சிரிப்பு கல்ல ஏழை என்ன இடியப்பம் நொப்பத்தா விட்டு இடியப்பம். பழைய காலம் பழைய காலம்தான். அப்பா அம்மா காலத்துலலாம் அப்பா இங்கேருந்து வருவார், அம்மா சோறாக்கலைன்னா ஒரு சத்தம் தான் போடுவார். ஏய் கிறுக்கு முண்டை, என்ன சோறாக்கலை? இந்த ஆக்குறேன் ஆக்குறேன், எதுக்கு அடிக்க வரிய?
இப்போ எவனும் ஜவடால் பேச முடியாது. பொண்டாட்டிட்ட போய் ஏ என்னடி சோறாக்கல, என்னடா செய்வ? இல்லை சோறு ஆக்கல என்ன செய்வ? இல்லை கையை ஓங்கனியே, இல்லை சும்மாதே ஓங்கனே, இல்லை வா அடி அடி, கப்ளிங் இல்லாமல் தெருவில் இருக்கிற அர்றா. அவ கோவிச்சுட்டு போயிடுவா, அவன் பின்னாடியே நாயா ஓடுவேன். ஏன் ஏங்க இவங்க திருந்த மாட்டாங்கிறான். நம்ம சாங்க பாடுவோம். வேணா மது பழக்கம் அன்றாட வேர்வை சிந்தி ரச்சம் சிந்தி உழைக்கிற காசு இந்த தமிழ்நாட்டுல இந்த குடினால எத்தனை குடும்பம் தெருவில் வாடுது. அதை யோசிச்சு சிந்திச்சு பொழைச்சுக்க அண்ணன் தம்பிகளா. குடிச்சா ஒரு வயலும் மதிக்க மாட்டேன். நீ தினசரி வேலைக்கு போகாம குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டுல படுத்து கிடந்தா அந்த குடிக்கு நாலு பேர்கிட்ட கூசாம கடை வாங்க சொல்லும். அந்த கடனை வாங்கி குடிச்சு குடிச்சு வீட்டுல படுத்து கிடந்தா ஓ வீடு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமாயிரும். நீ வீட்டை வித்து விட்டு பெத்த பிள்ளைகளை தெருவில் விட்டு நீ படுக்கிற இடம் கரூர் பஸ் ஸ்டாண்டுடா. வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்,
வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க குடி பழக்கம்.
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே, உன் ஆசை மனைவிய உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவிய உள்ள தெருவில் வாடுமே. பத்து வயசு உள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு மூச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு மூச்சு வாங்கி தந்தியா. பட்ட டாஜ்மார் கடை குடிய தானி மறந்தாயா, பட்ட டாஜ்மார் கடை குடிய தானி மறந்தாயா.
வேணாம் குடி பழக்கம், வேணாமுங்க மது பழக்கம்.
நூறு.